அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் முப்பத்தி இரண்டு. ஆறு இடும் மேடு பள்ளம் போல் செல்வம் மாறிடும், ஆதலால் சோறு இடும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆறிடும் மேடும் மடுவும் போல் ஆம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர். சோறு இடும் தண்ணீரும் வாரும் தருமமே சார்பாக உன் நீர்மை வீறும் உயர்ந்து. பாடலின் பொருள் பார்ப்பதற்கு முன்பு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த எழுபத்தெட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தன்று ஔவையார் நமக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான வாழ்வியல் உண்மையை சொல்லிக் கொடுக்கிறார் என்று பார்ப்போம். மாநிலத்தீர் என்றால் இந்த பெரிய நில உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களே, நீங்கள் இயற்கையை பார்த்து ஒரு உண்மையை புரிந்து கொண்டிருந்திருப்பீர்கள். அதாவது இந்த ஆற்று நீர் தான் ஓடுகின்ற பாதையில் மேடும் பள்ளமும் மாறி மாறி அமைவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த ஆற்று நீர் ஓடுகின்ற பாதையில் ஒரு காலத்தில் மேடாக இருந்த இடம் இன்றைக்கு பள்ளமாக இருக்கக்கூடும். அதே போல ஒரு காலத்தில் பள்ளமாக இருந்த இடம் இன்று உயர்ந்து மேடாகவும் காட்சி அளிக்கலாம். இது இயல்பு. அதுபோலத்தான் உங்களிடம் செல்வமும் ஒரு சில காலத்தில் ஏறி இருக்கும், அதிகமாக இருக்கும். ஒரு சில காலத்தில் கொஞ்சம் குறைவாக கூட இருக்கலாம். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு செல்வம் இருக்கின்ற காலத்தில் நீங்கள் அந்த செல்வத்தை பயன்படுத்தி ஏழைகளுக்கெல்லாம் சோறு கொடுங்கள், தண்ணீரும் கொடுங்கள். தண்ணீர் வாரும் என்றால் வார்த்திடுங்கள் என்று பொருள். நீர் வார்ப்பது என்று நம்ம படிச்சிருப்போம். அப்போ செல்வத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கணும், நீரும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் உங்களுக்கு என்ன நன்மை கிட்டும் தெரியுமா? அறத்தின் பாதையில் நீங்கள் நடக்கத் தொடங்குவீர்கள். அறம் என்பது ஈகை பண்பு உடையதுதானே. அப்படி நீங்கள் ஈகையாக அன்னதானம் செய்து நீரும் கொடுக்கும் பொழுது அறத்தின் பாதையில் நீங்கள் நடக்கின்ற காரணத்தால் உங்கள் உள்ளத்தின் தன்மை உயர்ந்து விளங்கும். உள்ளம் உயர்ந்தால் உங்கள் வாழ்க்கை உயரும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பது தெய்வப் புலவரது திருவாக்கு. எனவே கொடுப்பதன் மூலமாக உங்கள் உள்ளத்தின் தன்மை உயர்கிறது. உள்ளத்தின் தன்மை உயரும் பொழுது வாழ்க்கை தானாக உயரும்.